ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு தொடர்ச்சியாக புவியியல் வினாவிடை பகுதியில் பத்தாம் வகுப்பு பாடம் இரண்டு, அதாவது காலநிலை, இந்த பாடத்தில் நம்ம தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். இந்தியாவில் நிலவும் காலநிலை என்ன? இந்தியாவில் நிலவும் காலநிலை என்ன? வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை. இந்தியாவில் நிலவும் காலநிலை வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை. கடற்கரை பகுதிகளில் நிலவும் காலநிலை என்ன? சமமான காலநிலை. கடற்கரை பகுதிகளில் நிலவும் காலநிலை வந்து சமமான காலநிலை. அடுத்து மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் பகுதி எது? பஞ்சாப். மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் பகுதி வந்து பஞ்சாப். அடுத்து கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் புயலின் பெயர் என்ன? நார்வெஸ்டர்ஸ். கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் புயலின் பெயர் என்னன்னா நார்வெஸ்டர்ஸ். அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலைகள் எது? ஆரவல்லி. தென்மேற்கு பருவக்காற்று திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலைகள் வந்து ஆரவல்லி மலைகள். அடுத்து ஓரிடத்தின் வளிமண்டலத்தின் அன்றாட நிலையை குறிப்பது வந்து வானிலை. வானிலை ஒரு இடத்தின் வளிமண்டலத்தின் அன்றாட நிலையை குறிப்பது வானிலை. அடுத்து இந்தியாவின் குறுக்கே செல்லும் அச்சரேகை எதுனா கடகரேகை. இந்தியாவின் குறுக்கே செல்லும் அச்சரேகை வந்து கடகரேகை. அடுத்து உலகிலேயே மிக அதிக மழையை பெறும் பகுதி வந்து மவுன்சிராம். உலகிலேயே மிக அதிக மழையை பெறும் பகுதி மவுன்சிராம். அடுத்து புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வெப்பம் என்னவாகும்? குறையும். புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வெப்பம் என்னவாகும்னா குறையும். அடுத்து பஞ்சாபில் வீசும் தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கால் பைசாகி என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சாபில் வீசும் தலக்காற்று வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கால் பைசாகி. அடுத்து வளிமண்டலத்தின் உயர் அடுக்கு உயர் அடுக்குகளில் காணப்படும் காற்றோட்டம் ஜெட் காற்றோட்டம். வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் காணப்படும் காற்றோட்டம் வந்து ஜெட் காற்றோட்டம். அடுத்து ஓரிடத்தின் நீண்ட நாளைய உண்மையான சராசரி வானிலையை குறிப்பது எதுனா காலநிலை. ஒரு இடத்தின் நீண்ட நாளைய உண்மையான சராசரி வானிலையை குறிப்பது எது அப்படின்னா காலநிலை. அடுத்து குளிர்காலத்தில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் எதன் மீது விழுகிறது? குளிர்காலத்தில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் எதன் மீது விழுகிறது? மகரே மகர ரேகை மீது விழுகிறது. அடுத்து மௌசிம் என்பதன் பொருள் என்ன? பருவகாலம். மௌசிம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா பருவகாலம். மௌசிம் என்பது எந்த மொழியிலிருந்து வந்த சொல்லாகும்? அரேபிய மொழியிலிருந்து வந்த சொல்லாகும். மௌசிம் என்பது அரேபிய மொழியிலிருந்து வந்த சொல்லாகும். அடுத்து எல்லேனோ எல்னோ என்பது வானிலையின் ஒரு நிகழ்வு. எல்னோ என்பது வானிலையின் ஒரு நிகழ்வு. இந்தியாவில் கடற்கரைக்கு வடக்கில் நிலவும் காலநிலை வந்து கண்ட காலநிலை. இந்தியாவில் கடகரேகைக்கு வடக்கே நிலவும் காலநிலை வந்து கண்ட காலநிலை. இடியுடன் கூடிய மழை கேரளாவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மாஞ்சிரால். இடியுடன் கூடிய மழையை கேரளாவில் எவ்வாறு அழை அழைக்கப்படுகிறதுனா மாஞ்சிரால். அடுத்து தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் அதிக மழை பொழியும் காலம் எது? குளிர்காலம். தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் அதிக மழை பொழியும் காலம் வந்து குளிர்காலம். அடுத்து அரேபிய சொல்லா அரேபிய சொல்லான மௌசிம் என்ற சொல் எதிலிருந்து வந்ததுன்னா மான்சூன். அரேபிய சொல்லான மௌசிம் என் என்ற சொல் எதிலிருந்து வந்தது அப்படின்னா மான்சூன். அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று வீசும் மாதம் எது அப்படின்னா ஜூன் முதல் செப்டம்பர் வரை. தென்மேற்கு பருவக்காற்று வீசுவது வந்து எப்போ அப்படின்னா ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசுகிறது. வடகிழக்கு பருவக்காற்று எந்த மாதங்களில் வீசுகிறதுனா அக்டோபர் முதல் நவம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று எந்த மாதங்களில் வீசுகிறது? அக்டோபர் முதல் நவம்பர் வரை. அடுத்து குளிர்காலம் எந்த மாதங்கள் என்று க சொல்லப்படுகிறது? டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை குளிர்காலம் என்று குளிர்கால மாதங்கள் ஆகும். அடுத்து தென்மேற்கு பருவக்காற்றின் மூன்றாவது பகுதி எதை நோக்கி நகர்கிறது? தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவக்காற்றின் மூன்றாவது பகுதி எதை நோக்கி நகர்கிறதுனா ராஜஸ்தான் நோக்கி நகர்கிறது. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎன்பிஎஸ்சி குரூப்ஸ் எல்லாம் one group one two four இந்த டூ டூ ஏ இந்த டிஎன்பிஎஸ்சி அனைத்து எக்ஸாமுக்கும் உங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம தொடர்ச்சியாக தமிழ் பகுதியில் வினாவிடை போடலாம். தமிழ் பகுதி தான் நூறு கொஸ்டின் மேலே இருக்குது, நூறு கொஸ்டின் வரைக்கும் இருக்குது. ஜனவரி மாதத்துலேருந்து கண்டிப்பாக தமிழ் வினாவிடை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அது வரைக்கும் புவியியல் பகுதியிலேருந்து வினாவிடை நாளைக்கும் பார்க்கலாம். நன்றி. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.